சில நாட்களுக்கு முன்பதாக போலி துப்பாக்கியோடு கைதான ரேப் பாடகரான மதுவா என்று அழைக்கப்படும் மாதவ பிரசாத் வெடிப்பொருட்களோடு மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் இருந்து 3 ஜெலக்னைட் குச்சிகள், 5 டெட்டனேட்டர்கள் மற்றும் 3 கிராம் 500 கிராம் அளவிலான அமோனியா நைதரசன் ரசாயனமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கஹதுடுவ போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான ரேப் பாடகர் கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி போலி துப்பாக்கியோடு கைது செய்யப்பட்டு கஸ்பேவ நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். ரேப் பாடகர் பிட்டிப்பனவில் கலஹேனையில் உள்ள வீட்டின் பின்னால் வெடிப்பொருட்களை மறைத்து வைத்துள்ளதாக கஹதுடுவ போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய சந்தேக நபரை கைது செய்து விசாரணைக்குட்படுத்திய போது இந்த வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டன. பின்னர் அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கொடவில போலீஸ் நிலையத்தில் துப்பாக்கியை திருடியதாக மன்னார் விசேட குற்ற விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் ரப் கலைஞரோடு வந்து இந்த வெடிப்பொருட்களை வைத்திருக்குமாறு தம்மிடம் வழங்கியதாக கூறியுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள கெஹல்பெத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி குறித்த இருவரையும் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு விசாரணை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஹரக்கட்டாவை நீதிமன்ற வளாகத்தில் கொலை செய்ய திட்டமிட்டு பத்திரிகையாளர் போல் மாறு வேடமிட்டிருந்த துப்பாக்கிதாரி ஒருவர் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று மகரகமவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை திட்டம் கெஹல் பத்தர பத்மவின் வேண்டுகோளின் பேரில் திட்டமிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் இருந்து எரிந்த நிலையில் ஒரு வீடியோ கேமரா மற்றும் துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மாத்தளை கொஹலன்வல பகுதியில் தென்னந்தோப்புக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தேங்காய் திருடியவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அந்த தென்னந்தோப்பில் காவலில் ஈடுபட்டிருந்த நபரினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட நிலையில் காயமடைந்த நபர் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த நபரும் மற்றொரு நபரும் அதிகாலை சுமார் 20 ஏக்கர் பரப்பளவு கொண்ட தென்னந்தோப்பில் தேங்காய்களை திருடிச் செல்ல முற்பட்டுள்ளார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் உரிமையாளரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். எவ்வாறாயினும் அவர் காயங்களோடு 500 மீட்டர் வரையான தூரம் ஓடி கொஹலன்வல பிரதான வீதியில் வீழ்ந்த நிலையில் அவரை அங்கிருந்த மக்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்தார்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் அந்த தென்னந்தோப்பில் பலமுறை தேங்காய் திருடியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தோப்பின் காவலில் ஈடுபட்டிருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை அனுமதியின்றி தென்னந்தோப்புக்குள் நுழைந்து தேங்காய் திருட முயன்ற மற்றொரு சந்தேக நபரை கைது செய்ய மகாவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.